அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழ் மொழி. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் மாதிரி வினாத்தாள்பா. குறிப்பாக அகராதி குறித்த வினா விடைகள். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு நாம் அகராதிகள் பல மொழிகளில் இருக்கின்றன. தமிழ் மொழியிலிருந்து பிற மொழிகளுக்கு, அதை பிற மொழியிலிருந்து தமிழ் மொழிகளுக்கு என்ற அகராதிகள் இருக்கின்றன. ஆனால் இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் அகராதியை பற்றி மட்டுமே காண இருக்கின்றோம். அதே சமயம் அந்த அகராதி பார்த்தல் எப்படி என்கின்ற செய்முறை விளக்கத்துடன் காண இருக்கின்றோம்ப்பா. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1500க்கு முன்னால் பார்த்தோமானால் நிகண்டுகள், நேற்றைய பதிவில் நாம் பார்த்தோம் நிகண்டுகள், அதன் பிறகு அகராதிகள் என்பதெல்லாம் வந்தது என்று. 1594 அகராதி நிகண்டு இயற்றியவர் ரேவண சித்தர். 1732 சதுர அகராதி இயற்றினார் வீரமாமுனிவர். அவர் 1732 எழுதி முடித்தாலும் அது அச்சு வடிவில் வந்தது 1919. அதனுடைய இரண்டாவது பதிப்பு 1924 என்று நேற்றைய பதிவில் நாம் பார்த்தோம். அடுத்ததாக 1779 மலபார் இருந்து ஆங்கில அகராதி, அதாவது தமிழிலிருந்து ஆங்கிலம், ஆங்கிலேய மிஷினரிமார் எடுத்து வந்த அகராதி. சரிங்களா? அடுத்ததாக 1809 அதனுடைய இரண்டாம் பதிப்பு ஆங்கிலேய மிஷினரிமார் வேப்பேரி சென்னையில் வெளியிட்டார்கள். 1840 ஆங்கிலம் தமிழ் agaramudhali. 1840 ஆங்கிலம் தமிழ் agaramudhali, vocabulary of English and Tamil word அப்படின்னு சொல்லி போட்டு அந்த அகராதியினை வெளியிட்டனர். 1842 பெயர் அகராதி யாழ்ப்பாண நூல் கழகம் வெளியிட்டது. 1842 மானிப்பாய் அகராதி, அது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் ஆர் சந்திரசேகர பண்டிதர் என்பவர் வெளியிட்டார். அவருடன் சரவணமுத்து பிள்ளை அவர்களும் இணைந்து தொகுத்தார். அடுத்து 1843 வேதகிரியார் சூடாமணி மற்றும் களத்தூர் வேதகிரி முதலியார் அவர் இயற்றிய வேதகிரியார் சூடாமணி என்கின்ற agaramudhali. 1850 சொற்பொருள் விளக்கம் அண்ணாசாமி பிள்ளை. 1852 ஆங்கிலம் தமிழ் அகராதி அமெரிக்கன் மிஷன் யாழ்ப்பாணம் அது வெளியிடுகின்றது. ஆங்கிலம் தமிழ் அகராதி என்ன அர்த்தம்? ஆங்கில சொற்கள் இருக்கும், அதனுடைய தமிழ் சொற்கள் தமிழ் பொருளில் அமைந்திருக்கும். அடுத்து 1858 ஆங்கிலம் தமிழ் அகராதி சிதம்பர பிள்ளை. அடுத்து 1861 ஆங்கிலம் தமிழ் அகராதி பெர்சிவல் பாதிரியார்.
1862 வின்ஸ்லோ தமிழ் அகராதி மிரோன் வின்ஸ்லோ அவர்கள் இயற்றியது. மிகவும் புகழ்பெற்ற அகராதி இது. சரிங்களா, நினைவில் வைத்திருங்கள். 1869 போப் தமிழ் அகராதி ஜி போப் அவர்கள் இயற்றிய தமிழ் அகராதி. அகராதி சுருக்கம் விஜயரங்க முதலியார் இயற்றியது. 1893 பேர் அகராதி காஞ்சிபுரம் ராமசாமி நாயுடு அவர்கள். அதாவது ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா மானிப்பாய் அகராதி, அதனுடைய விரிவுதான் இது. 1897 தரங்கம்பாடி அகராதி வெப்ரிசியஸ் அகராதியின் விரிவு. 1899 தமிழ் பேரகராதி யாழ்ப்பாணம் ந. கதிரவேல் பிள்ளை அவர்கள் இயற்றியது. இதுவும் மிகவும் புகழ்பெற்ற அகராதி. நிறைய சிறப்பம்சங்கள் கொண்டிருக்கின்ற அகராதி. சரிங்களா? அடுத்து 1901 தமிழ் பேரகராதி ந. கதிரவேல் பிள்ளை இந்த ஏற்கனவே இயற்றினார் அல்லவா, அதனுடைய விரிவு தான் இந்த அகராதி. 1902 அபிதான கோசம் ஆ. முத்துத்தம்பி பிள்ளை. இது பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர் அகராதி என்ற குறிப்புடன் வெளிவந்த அகராதி ஆகும். அடுத்ததாக 1904 தமிழ் சொல் அகராதி, அதாவது அகர வரிசை மட்டும் இருக்கும். கு. கதிரவேல் பிள்ளை அவர்கள் இயற்றியது, யாழ்ப்பாணத்தை சார்ந்தவர். 1908 சிறப்பு பெயர் அகராதி ஈக்காடு ரத்தனவேல் முதலியார். 1909 20ஆம் நூற்றாண்டு தமிழ் அகராதி பி. ஆர். ராமநாதன் அவர்கள் இயற்றியது. 1910 அபிதான சிந்தாமணி ஆ. சிங்காரவேலு முதலியார். இதுவும் மிகவும் புகழ்பெற்ற நூல்பார் இந்த அபிதான சிந்தாமணி என்பது. சரிங்களா, குறித்துக் கொள்ளுங்கள். அடுத்து 1910 தமிழ்ச்சொல் அகராதி முதல் தொகுதி கு. கதிர்வேல் பிள்ளை அவர்கள் மதுரை தமிழ் சங்கம் வெளியிட்டது. அடுத்ததாக பார்த்தோமானால் 1911 தமிழ்மொழி அகராதி காஞ்சி நாகலிங்கம் முனிவர். 1912 தமிழ்ச்சொல் அகராதி இரண்டாம் தொகுதி, ஏற்கனவே முதல் தொகுதி 10, அடுத்ததாக 12இல் இரண்டாம் தொகுதி கு. கதிரவேல் பிள்ளை மதுரை தமிழ்ச்சங்கம் வெளியீடு. 1914 இலக்கிய சொல் அகராதி கண்ணாகம் அ. குமாரசாமி புலவர் இயற்றியது. 18இல் தமிழ்மொழி அகராதி க. நமச்சிவாயம் முதலியார். அடுத்ததாக மாணவர் தமிழ் அகராதி அனவரத விநாயகன் பிள்ளை அவர்கள் இயற்றியது. இதுவும் மிகவும் புகழ்பெற்ற அகராதிப்ப. அதாவது அடிக்கடி தேர்வில் கேட்கப்பட குறிப்புகள் இருக்கின்ற அகராதிகள்லாம் இப்ப நம்ம நடுநடுவில் குறிக்கலாம் பார்த்து வருகின்றோம். அடுத்ததாக 1922இல் ராவுத்தர் அவர்கள் இயற்றினார் பர்மாவிலிருந்து. நாக மீரா அவர்கள் 23இல் பர்மாவிலிருந்து ஒரு அகராதி இயற்றி இருக்கின்றார். அடுத்ததாக 1900 அதே ஆண்டு 23இல் தமிழ் சொல் அகராதி மூன்றாம் தொகுதி, ஏற்கனவே 10ல வந்தது, அடுத்து 12, அதுக்கடுத்து 23இல் மூன்றாம் தொகுதி கதிரவேல் பிள்ளை மதுரை தமிழ்ச்சங்கம் வெளியீடு. 24இல் சொற்பொருள் விளக்கம் என்னும் தமிழ் அகராதி சு. சுப்பிரமணிய சாஸ்திரி அவர்கள் தொகுத்த அகராதி. 1925 தற்கால தமிழ் சொல் அகராதி பவானந்தம் பிள்ளை இயற்றியது. இதுவும் குறிப்புகளுடைய அகராதி.
சரிங்களா? அடுத்து 1926 சென்னை பல்கலைக்கழக பேரகராதி. இதுவும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பேசப்படுகின்ற அகராதி. 28 இளைஞர் தமிழ் கை அகராதி மேவி வேணுகோபால பிள்ளை. 1934 விக்டோரியா தமிழ் அகராதி. 1935 ஆனந்த விகடன் அகராதி. அதாவது ஆனந்த விகடன் பத்திரிகை இருக்கின்றது அல்லவா, அவர்களுடைய ஆசிரியர் குழு இணைந்து தயாரித்த அகராதி. அதே ஆண்டு ஜூபிலி தமிழ் அகராதி எஸ். சங்கர முதலியார் இயற்றியது. 35 நவீன தமிழ் அகராதி சி. கிருஷ்ணசாமி பிள்ளை அவர்கள் தொகுத்த அகராதி. 1937 மதுரை தமிழ் பேரகராதி மதுரை ஈ. மா. கோபாலகிருஷ்ண கோனார் மற்றும் பண்டிதர் இயற்றிய அகராதி. இதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து 1938 சொற் பிறப்பு ஒப்பியல் தமிழ் அகராதி ச. ஞானப்பிரகாசர். 39 தமிழ் அறிஞர் அகராதி சி. கிருஷ்ணசாமி பிள்ளை. அடுத்து அதே ஆண்டு தமிழ் அமிழ்த அகராதி சி. கிருஷ்ணசாமி பிள்ளை. அதே ஆண்டுதான் விக்டோரியா தமிழ் அகராதி எஸ். குப்புசுவாமி. 1939 தான் தமிழ் லெக்சிகன் சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்ட அகராதி. 1940 கழக தமிழ் அகராதி சேலை சகாதேவ முதலியார் மற்றும் காழி சிவ கன்னிசாமி பிள்ளை இருவரும் சேர்ந்து தொகுத்த அகராதி. இதுவும் மிகவும் புகழ்பெற்ற அகராதி. அடுத்து 1950 செந்தமிழ் அகராதி நாசி கந்தையா பிள்ளை அவர்கள் இயற்றிய அகராதி. இதுவும் குறிப்புகள் பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக 1951 கம்பர் தமிழ் அகராதி ஏ. ராமச்சந்திரா அவர்கள் தொகுத்த அகராதி. 1955 சுருக்க தமிழ் அகராதி கலைமகள் அலுவலகம். 1955 கோனார் தமிழ் கவி அகராதி ஐயன் பெருமாள் கோனார். ரொம்ப சுருக்கமாக மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் எளிதாக சொற்களை தேடி எடுக்கணும், பொருள் பார்க்க வேண்டும் என்று உதவக்கூடிய அகராதி இந்த அகராதி. 1957 தமிழ் இலக்கிய அகராதி பாலு து கண்ணப்ப முதலியார் அவர்கள் இயற்றியது. 1964 கழக தமிழ் அகராதி கழக புலவர்கள் இணைந்து எழுதிய அகராதி சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் வெளியீடு. அடுத்து 1966 லிப்கோ தமிழ் அகராதி லிப்கோ புத்தக நிறுவனம். அடுத்து சிறப்பு பெயர் அகராதி சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் வெளியீடு. 1979 மணிமேகலை தமிழ் அகராதி மணிமேகலை பிரசுரம். பாருங்க, ஒவ்வொரு பத்திரிகைகளும் அந்த மாதிரி அகராதிகள் வெளியிடுகின்றார்கள். தமிழ் சுருக்கெழுத்து அகராதி அனந்த நாராயணன். 84 தமிழ் தமிழ் அகர முதலி அகராதி. அது பார்த்தீங்கன்னா மு. சண்முகம் பிள்ளை அவர்கள் இயற்றியது. இவர் அதில் தொகுப்பாசிரியராக இணைந்து பணியாற்றி இருக்கின்றார். சரிங்களா? அந்த அகராதி பார்த்தீங்கன்னா அகர முதலி என்று பெயர்.
அடுத்து 1984 செந்தமிழ் சொல் பிறப்பியல் பேரகர முதலி தேவநேய பாவாணர். மிகவும் புகழ்பெற்ற அகராதி, அடிக்கடி பேசப்படுகின்ற அகராதி, பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக தமிழ் தமிழ் அகர முதலி மு. சண்முகம். மணிமேகலை தமிழ் அகராதி, மணிமேகலை பதிப்பகம். ஏற்கனவே ஒரு அகராதி வெளியிட்டார்கள், இப்ப அடுத்ததாக. அடுத்து பெருஞ்சொல் அகராதி, தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்ட அகராதி. வெற்றி தமிழ் அகராதி ச. மெய்யப்பன். அன்றாட வாழ்வில் அழகு தமிழ் மணவை முத்தப்பா. 2000இல் வசந்தா அகராதி, அது பார்த்தீங்கன்னா அருவிமதி அப்படிங்கிறது தென்னாங்கனை சார்ந்த அவர் இயற்றிய அகராதி. அடுத்து 2001 திருமகள் அகராதி. சரி, இப்படியாக தமிழ் அகராதிகள் இருந்தாலும் வட்டார வழக்கு அடிப்படையிலான அகராதிகளும் இருக்கின்றன நம்முடைய தமிழ் மொழியில். சரிங்களா? அது பாருங்களேன், வட்டார வழக்கு தமிழ் அகராதி வீரமாமுனிவர் இயற்றியது, அது இப்பொழுது கிடைக்கப்பெறவில்லை. 1982 கரிசல் வட்டார வழக்கு சி. ராஜநாராயணன். 1989 வழக்கு சொல் அகராதி புலவர் ரா. இளங்குமரன். 1989 வட்டார வழக்கு சொற்களும் விளக்கங்களும் லேனா தமிழ்வாணா. 1990 செட்டிநாட்டில் செந்தமிழ் வழக்கு சுப சண்முகம். 91 கொங்கு தமிழ் சி.எம். காளியப்பா. 2000 கொங்கு வட்டார வழக்கு அகராதி பெருமாள் முருகன். அடுத்ததாக 2001 ஜீவா தொகுத்த வழக்கு சொல் அகராதி, அதாவது கே. ஜீவபாரதி, ஏ. எழில்முத்து ஆகிய இருவரும் இணைந்து இந்த அகராதியினை அமைத்திருக்கின்றார்கள். 2003 கோவை மாவட்ட வழக்கு சொல் அகராதி ச. மகாலட்சுமி. 2004 கொங்கு நாட்டு தமிழ் புலவர் மணியன் இயற்றியது. 2004 நெல்லை வட்டார வழக்கு சொல் அகராதி ப. முருகையா. 2004 நாஞ்சில் வட்டார வழக்கு சொல் அகராதி ஆ. கா. பெருமாள். 2006 செட்டிநாட்டு வட்டார வழக்கு சொல் அகராதி ஏ. பழனியப்பன் அவர்கள் இயற்றியது. 2007 நடுநாட்டு சொல் அகராதி கண்மணி குணசேகரன். ஆசிரியருடைய இயல்பான பெயர் குணசேகரன். அவராக இந்த வெளி உலகத்துக்காக தன்னுடைய பெயரின் முன்பாக கண்மணி என்ற பெயரை இணைத்துக் கொண்டார். நடுநாடு அப்படின்னு சொல்லி சொன்னதாக்கும் விழுப்புரம், கடலூர் அதனை சுற்றி இருக்கின்ற ஊர்கள், அதான் நடுநாடு. அடுத்து 2008 கொங்கு வட்டார வழக்கு சொல் அகராதி ரா. ரவிக்குமார். 2012 நெல்லை வட்டார வழக்கு சொல் தொகை வெள் மூவன் என்பவர் இயற்றியது. 2017 தஞ்சை மாவட்ட வட்டார வழக்கு அகராதி சுபாஷ் சந்திரபோஸ். 2024 ஜவ்வாது மலை வட்டார வழக்கு சொல் அகராதி க. ஜெய்சங்கர் அவர்கள் இயற்றியது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த வட்டார வழக்கு சொல் அகராதி பற்றிய இரண்டு கருத்துக்கள் கூறுகின்றார்கள். இப்ப தமிழ் அறிஞர்கள். ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, ஏற்கனவே நம்ம பார்த்த தமிழ் அகராதியினுடைய வகையை சார்ந்ததாக அல்லாமல் இந்த வட்டார வழக்கு அடிப்படையிலான அகராதியை பார்த்தோமானால் அவரவருடைய ஆய்வு அடிப்படையிலான அமைந்த அகராதிகள், அதனால அவர்களுடைய முயற்சி பாராட்டிற்கு உரியது என்று அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். சரிங்களா? அடுத்ததாக ஒருங்கிணைந்த அகராதிகள் ஒன்று இருக்கு. அதனுடைய பெயர் தமிழ் பேழை. அதாவது தமிழ் ஆங்கிலத்திற்கான ஒருங்கிணைந்த இணைய அகராதியாக இது செயல்படுகின்றது. இணையத்தின் மூலமாக தான் நம்ம பார்க்க முடியும். இதில் 66க்கும் மேற்பட்ட அகராதிகள் இருக்கின்றன. 150க்கும் மேற்பட்ட துறைகள் இணைந்து ஒருங்கிணைந்த முறையில் இந்த அகராதியானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பெயர் பேழை, அதாவது தமிழ் பேழை. சரிங்களா? இப்ப இந்த அகராதி அப்படிங்கிறது நேற்றைய பதிவில் நாம் பார்த்தோம். எப்படி எல்லாம் பார்க்க வேண்டும், அகராதி என்ற சொல்லின் பொருள் என்ன என்று நாம் பார்த்தோம். இப்ப அதற்கான ஒரு செய்முறையாக இப்பொழுது நாம் காண்போம். இப்ப சில முக்கியமான அகராதிகளை கொண்ட இது இங்கு இருக்கின்றது. இப்ப தமிழ் இணைய கல்வி கழகம், அதாவது Tamil Virtual Academy, அதன் மூலமாக சில அகராதிகள் இப்ப சான்றிற்காக சில அகராதிகளை நாம் திறந்து பார்க்கலாம். இப்ப உதாரணமாக சென்னை பல்கலைக்கழக ஆங்கிலம் தமிழ் அகராதி. இப்ப University of Madras dictionary English to Tamil. இது ஆங்கிலத்துல இங்க தட்டச்சு செய்யலாம், இங்க வந்து தமிழ்ல கொடுக்கலாம். இப்போ உதாரணமா ஒரு வார்த்தை இங்க நம்ம கொடுப்போமே, தமிழ்ன்ற வார்த்தை கொடுத்துருக்கோம் பாருங்க, தேடுங்க பாருங்க, திராவிடியன் ஆங்கிலத்துல கொடுக்குறாங்க. திராவிடர், திராவிட மொழி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் முதலிய மொழிகளின் குழுவில் ஒரு மொழி. அதாவது பெயர் அடை, திராவிடர், திராவிட இனத்துக்குரிய, திராவிடர்க்குரிய என்கின்ற பொருள்களாம் இருப்பதாக அது குறிக்கின்றது. சரிங்களா? அடுத்து ஹில், அதாவது தூக்கு முயற்சி, எரிவு, வாங்கி வீசும் முயற்சி, இப்படியெல்லாம் கொடுக்கின்ற. அடுத்து பீரியாடிக், வான்கோள்களின் சுழற்சி ஓட்டம் சார்ந்த குறிப்பிட்ட இடைவெளியுடன் திரும்ப திரும்ப நிகழ்கிற, இடையிடை நிகழ்கிற என்கின்ற சொற்களின் பொருள்களை எல்லாம் அது எங்கெங்க தமிழ்ன்ற அந்த சொல் இருக்கின்றதோ அத்தனையும் எடுத்து காட்டுகின்றது. வெறும் தமிழ்ங்கிற மட்டும் காட்டல, இந்த தமிழ் என்கின்ற சொல் எங்கெங்கு இடம்பெறுகின்றனவோ அது தொடர்பான ஆங்கில சொற்களை எல்லாம் அப்படியே வரிசைப்படுத்தி முழுமையாக காட்டுகின்றது பாருங்கள். சரிங்களா? கடைசியெல்லாம் தமிழ்னு சொல்லி சொல்லி தமிழ் மொழி தமிழர் அப்படின்னு இருக்குது. மற்றபடி எல்லா இடத்துலையும் பாருங்க தமிழ்ன்ற சொல் இடம்பெறுகின்ற அந்த சொற்களை எடுத்து அது காட்டுகின்றது. சரிங்களா? இப்படியாக நம்முடைய பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகத்துடைய அகராதி இருக்கின்றது. இப்ப அடுத்த அகராதியை நாம் பார்ப்போம்.
இப்ப அடுத்த அகராதி தமிழ் தமிழ் அகர முதலி. அதாவது சண்முகம் பிள்ளை நம்ம பார்த்தோம் தொகுப்பாசிரியர், அவங்களோடு இருந்து இணைந்து பணியாற்றியவர்கள் ஆ. ஞானசம்பந்தன், ஆமு பரமசிவானந்தம், பேராசிரியர் கொண்டல் மகாதேவன். சரி, இப்ப இந்த அகராதியில், அதாவது இந்த அகர முதலில் எவ்வாறு இருக்கின்றது? இப்ப சொல் தேடல் அப்படிங்கிறத நம்ம கொடுப்போம். இங்கேயே நம்ம தமிழ் என்கின்ற சொல்லையே கொடுப்போம். பாருங்க, ஒரே வார்த்தை தான் காட்டுகின்றது. தமிழ் என்கின்ற சொல்லை மட்டும் காட்டுகின்றது. அதற்கான பொருள் என்ன? இனிமை, நீர்மை, தமிழ்மொழி, தமிழ் நூல், தமிழ்நாடு, தமிழர், அவ்வளவுதான். அப்ப தமிழோடு இருக்கின்ற அந்த சொற்களுக்கான பொருள்கள் எல்லாத்தையும் அது காட்டுகின்றது. சரிங்களா? ஆக இப்படியாக இந்த அகராதி அமைகின்றது. அதாவது தமிழ் தமிழ் அகர முதலியானது அமைகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்த அகராதி மறுபடியும் சான்றுக்காக காண்போம். இப்ப காலக்குறிப்பு அகராதி அது எப்படி பார்ப்போமா? பாருங்களேன். ஆலேருந்து அவு வரை, காலேருந்து கவு வரை, அப்படியாக ஒவ்வொரு வரிசையும் கொடுத்திருக்கின்றார்கள். அது எந்தெந்த பக்கங்களில் இடம்பெறுகின்றது. அதே சமயம் அதனுடைய பகுதி 2 இந்திய அரச பரம்பரைகள், பகுதி 3 பார்த்தோம்னா இந்திய சம்பந்தப்பட்ட காலக்குறிப்புகள் அமைந்திருக்கின்றன என்று கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப நம்ம வந்து இந்த தா வரிசையை நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த தா வரிசை தக்கையாக பரணி உரையாசிரியர் 15ஆம் நூற்றாண்டு, அதாவது காலம் தொடர்பான கருத்துக்களை தருகின்றது. அதான காலக்குறிப்பு அகராதி. தட்டச்சு என்பது டைப்ரைட்டர், அது கண்டுபிடிக்கப்பட்டது 1868. சோல்ஸ் அமெரிக்கர், அதாவது இந்த அமெரிக்கர் என்கின்ற சோல்ஸ் என்கின்ற அமெரிக்கர் கண்டுபிடித்ததாக அது குறிப்பு தருகின்றது. அதே போன்று தந்தி வடமொழி 635க்கும் 700க்கும் இடையில் அமையப்பட்ட நூல். தந்தி தமிழ் தந்தி அலங்காரம் 12ஆம் நூற்றாண்டு. இது வடமொழி தண்டி 635க்கு 700. தமிழ்ல இருக்கின்ற தண்டி வந்து தண்டி அலங்காரம் என்று 12ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. அப்படியாக தகர வரிசையில் என்னென்ன இருக்கின்றதோ அவற்றையெல்லாம் காட்டுகின்றது இப்போ. சரிங்களா? இப்ப அடுத்த அகராதி என்னவென்று நாம் காண்போம். தேவநேய பாவாணர் அவர்கள் இயற்றியது. மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்கள் இயற்றிய அகராதி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். செந்தமிழ்ச்சொல் பிறப்பியல் பேரகர முதலி. இப்ப இது எப்படி என்று நாம் காண்போம். பாருங்க, செந்தமிழ் சொல் பிறப்பியல் பேரகர முதலி. அதுல முதல் மடலத்துல என்னென்ன, முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், அது எந்த எழுத்துக்கள் மட்டும் இருக்கின்றன. இரண்டாம் மடலத்தில் அதில் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்று, ஒவ்வொன்றிலும் மூன்று பாகங்கள் பிரித்து ஒவ்வொரு எழுத்துக்கள் என்னென்ன இடம் பெறுகின்றன என்று தந்திருக்கின்றார். அப்படியாக ஏழாம் மடலம், எட்டாம் மடலம், 12ஆம் மடலம் வரைக்கும் போயிருப்பார். அடுத்து இது பார்த்தீங்கன்னா தமிழ் அகர முதலி வரலாறு, அதுக்கும் பார்த்தீங்கன்னா முதற் பாகம் என்று வைத்திருக்கின்றார். தமிழ் சொல் பிறப்பு நெறிமுறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி அதற்கும் முதல் பாகம் வகுத்திருக்கின்றார். சரிங்களா? இந்த தமிழ் அகர முதலி வரலாறு என்ன அப்படிங்கிறது பார்த்தோம்னா இதுல நமக்கு தெரியும். இப்போ முதலாவதாக அந்த சொல்லுக்கு என்ன பொருள், அது இப்ப தகர வரிசையில நம்ம பார்ப்போமே. பாருங்க, செந்தமிழ் சொல் பிறப்பியல் பேரகர முதலி, 4ஆம் மடலம் முதல் பாகம் தத்தா வரிசை. சரிங்களா? அது அட்டப்படம், இது உள்பக்கம் இது கொடுத்துருக்காங்க பாருங்க. வெளியீடு 2004. சரிங்களா? இப்ப அடுத்து நம்ம தேட வந்து அந்த தகர வரிசைக்கு என்னவென்று காண்போம். செந்தமிழ் சொல் பிறப்பியல் பேரகர முதலி 4ஆம் மடலம் முதற் பாகம் தத்தா வரிசை கொடுக்குறாங்க. இப்ப தாங்கிறது அதை ஈர்த்து என்று சொல்கின்றார். ஒளிப்பிலா வல்லின பல்வெளிப்பொருந்தியான 7ஆம் மெய்யெழுத்து, அதுக்குரிய ஆங்கிலத்தில் என்னவென்று கொடுத்திருக்கின்றார். சரிங்களா? அதே மாதிரி தகர உயிர் மெய்யின் வரி வடிவம் தான் இந்த ஈத் என்பது. இரு நிலைகளில் கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. இப்போ எவ்வளவு தகவல்கள் கொடுக்கின்றார் பாருங்களேன். கல்வெட்டு, சுவடி எல்லாவற்றுக்கும் எவ்வாறெல்லாம் அவர் இருந்திருக்கின்றது, அந்த இத் என்கின்ற எழுத்து பற்றி மட்டும் இவ்வளவு கொடுக்கின்றார். அதே சமயம் அதனுடைய வரி வடிவங்கள் ஒவ்வொன்றும் பாருங்க. கிபி 7ல பிற கல்வெட்டில் எவ்வாறு இருந்திருக்கின்றது, பல்லவர் கால கல்வெட்டு, 8ஆம் செங்கம் மாவட்டம், இதெல்லாம் எப்படி இருந்திருக்கின்றது என்ற குறிப்புகளையும் அவர் தருகின்றார். அடுத்ததாக தமிழில் எழுத்து, அது எப்படி கீழ் கவித்த, அதாவது தலைவா கவித்தோம் இல்லையா, அது போன்றதின் மேற்கோடு வலப்புறம் சாய்ந்தது, பின் வலப்புற கோடு டூ என்பதில் போல இடம் செல்லும் வளைவாயிற்று. அந்த தாவுக்கான அந்த வரி வடிவத்தை எவ்வளவு அழகா சொல்கிறார் பாருங்க. இப்படியாக இந்த பக்கத்தினை அவர் அமைத்திருக்கின்றார். சுண்ணெழுத்து அல்லது வட்டெழுத்தின், அதாவது வட்டெழுத்து வளர்ச்சியினுடைய விளக்கம். முதன் முதல்ல அந்த தமிழ் எழுத்து எவ்வாறெல்லாம் இருக்கிறது, அந்த வரி வடிவங்கள்லாம் கொடுக்குறாரு பாருங்க. அடுத்ததாக த என்பதற்கு ஒன்று மேலே கொடுத்து, ஏன்னா அடுத்து அப்படியே ஒவ்வொன்றா கூறுகின்றார். இத் என்ற மெய்யும் அ என்ற உயிரும் சேர்ந்த உயிர் மெய் தான் இந்த த என்பது. அதுக்கான ஆங்கில உணவு கொடுத்துவிட்டு நான் இனி பறந்து மெய்யுற ஒற்ற தாம் இனிது பிறக்கும் தகாரம் நகாரம். அப்ப தொல்காப்பிய எழுத்ததிகாரத்துடைய சூத்திரத்தையும் இணைத்து தருகின்றார் பாருங்க.
சரிங்களா? அப்ப அந்த தான்றதுக்கு எங்கெல்லாம் என்னென்ன இருக்கின்றதோ அவற்றை அனைத்தையும் இணைத்தாளாக இந்த அகராதியை அமைத்திருக்கின்றார் நம்முடைய பாவாணர் அவர்கள். இப்ப நம்ம பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வலையுடைய பதிவினுடைய இணைப்பை வந்து நம்முடைய டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இணைக்கிறேன்ப்பா. நீங்களும் இதே போன்று முயற்சி செய்து பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கின்றன. சரிங்களா? இந்த காலக்குறிப்பு அகராதியில் நமக்கெல்லாம் தேவையான கருத்துக்கள் இருக்கின்றன. அதே போன்று பார்த்தோம்னா சங்க இலக்கிய அகராதி பாட்டு தொகை மட்டும் கொடுத்து அந்த 8 தொகையினுடையது என்னென்ன இருக்கின்றன, 10 பாட்டில் என்னென்ன இருக்கின்றன என்று அப்படியே வரிசையாக அந்த நூல்கள் வரிசையாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. சரிங்களா? இந்த இணைப்பை வந்து நான் நம்முடைய டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கீழே கொடுக்குறேன்ப்பா, இணைத்து நீங்கள் பாருங்கள். சரிங்களா? ஆக இதுவரைக்கும் நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கின்ற அகராதிகள், அகர முதலிகள் என்னென்ன, அவற்றை இயற்றியவர்கள் யார், வெளியிட்டவர்கள் யார் என்று 1500லேருந்து இருக்கின்ற கருத்துக்களை எல்லாம் நாம் பார்த்தோம். எவ்வாறு அகராதி பார்ப்பது, அதற்கான அகராதிகள் என்னென்ன இருக்கின்றன என்பதனையும் ஒரு செய்முறை நாம் பார்த்தோம். அதே சமயம் இது குறித்த தனிப்பதிவுகள் நம்முடைய வலைவலி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பையும் இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து பதிவுங்கள். சரிங்கப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.